வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
இன்று இலக்கணத்தின் தொடர்ச்சியாக உயிரெழுத்துக்களுடைய இனங்களையும் மெய்யெழுத்துக்கள் ஒன்றுக்கொன்று இனமாகும் எழுத்துக்களையும் மாத்திரை, முற்று ஆயுதம், அளபெடை ஆகியவைகளை பார்ப்போம். உயிரெழுத்துக்களுள் ஒன்றுக்கொன்று இனமாகும் எழுத்துக்கள் எது எது? உயிரெழுத்துக்களுள் குற்றெழுத்துக்களும் அவற்றிற்குரிய முறையான நெட்டெழுத்துக்களும் ஒன்றிற்கொன்று இனமாக இருக்கும். அதாவது அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, அ, அ, இ, ஈ இவை இணை எழுத்துக்கள். குறில் எழுத்து சிறிய அ, இ, உ, ஏ, ஓ குறிலுக்கு நெடில் இனம். நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ நெடிலுக்கு குறில் இனம். ஐ என்ற எழுத்துக்கு ஈ இனமாகவும் ஔ என்ற எழுத்துக்கு உ இனமாகவும் வரும். இதை நம்ம இன்னும் எளிமையாக எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இணை எழுத்துக்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க எழுத்துக்கள் இனமாக வரும். ஆக்கு பக்கத்தில் ஆ, ஈக்கு பக்கத்தில் ஈ, ஊக்கு பக்கத்தில் ஊ. அப்போ பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இனமாகும். இதில் வித்தியாசமாக இருக்கிறது ஐயும் அவ்வும் தான். ஐ அதில் வந்து ஈன்னு முடியுது இல்லையா, அதனால் ஐ ஈன்னு முடிகிற மாதிரி இருக்கு இல்லையா சொல்லி பார்க்கும்போது, அதனால் ஐக்கு இனமாக ஈயையும், ஔ அவ்வுன்னு சொல்லும்போது ஊ உகரத்தில் முடிகிற மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் அவ்வுக்கு ஊவும் இனமான எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களில் ஒன்றுக்கொன்று இனமான எழுத்துக்கள் எது அப்படின்னு பார்ப்போம். அடுத்தது மெய்யெழுத்துக்களுள் 6 வல்லின மெய்களுக்கும் 6 மெல்லின மெய்களும் இனமாக இருக்கும். 6 வல்லின மெய்களுக்கு 6 மெல்லின மெய்களும் இனமாக இருக்கும். அது எப்படின்னா, வல்லினம் கசட தபர வல்லினத்திற்கு இனமான மெல்லினம் ஞெங்கன நமன.
இடையின மெய்கள் எல்லாம் ஒரே இனமாக இருக்கும். வல்லினத்துக்கு மெல்லினம் இனமாக வரும். இடையின மெய்கள் எல்லாம் ஒரே இனமாக இருக்கும். இப்போ நம்ம இதில் இந்த மெய் எழுத்துக்களுக்கு சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த வல்லினம் மெல்லினம் அதுக்கு இனமான எழுத்துன்னு, இது அப்படியே உயிர்மெய் எழுத்துக்கும் பொருந்தும். அதாவது நம்ம இப்போ கசட தபர எங்கன நம்மன அதை சொல்லியிருக்கோம். இதே மற்ற எல்லா உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கவுன்னு இருக்கு இல்லையா, அது மாதிரி எல்லா எழுத்துக்களுக்கும் இதே இதுதான் பொருந்தும். அடுத்தது நம்ம மாத்திரைனா என்னன்னு பார்ப்போம். மாத்திரைனா என்னன்னா எழுத்துக்களை உச்சரிக்கும் கால அளவிற்கு மாத்திரை என்று பொருள். அதாவது ஒரு எழுத்தை நம்ம சொல்கிறோம், சொல்கிறதுக்காகிற நேரம், அந்த நேரம்தான் மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதை எப்படி சொல்லுவோம்னா, கண்ணை அப்படி படபடன்னு கண் இமைக்கிறோம் இல்லையா, அந்த கண் இமைக்கக்கூடிய நேரமே மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. கண் இமைக்கக்கூடிய நேரம், அப்புறம் கையில் நம்ம சொடக்கு போடுவோம் இல்லையா, அந்த கை நொடிக்கும் நேரத்தையும் மாத்திரைன்னு சொல்லலாம். மாத்திரைனா என்ன அப்படின்னா, எழுத்துக்கள் எப்படி ஒரு எழுத்தை நம்ம உச்சரிக்கிறோம், உச்சரிக்கும் போது அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, அந்த உச்சரிக்கக்கூடிய நேரம் தான் மாத்திரை. மாத்திரைங்கிறது எப்படி இன்னொரு மாதிரி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, கண் இமைக்கக்கூடிய நேரம், கை நொடிக்கக்கூடிய நேரம், அதுதான் மாத்திரை. அடுத்தது நம்ம எந்தெந்த எழுத்துக்கு எவ்வளவு மாத்திரைன்னு பார்க்கலாம். குற்றெழுத்துக்களுக்கெல்லாம் ஒரு மாத்திரைன்னு வகுத்திருக்காங்க. நெட்டெழுத்துக்களுக்கு 2 மாத்திரை, மெய் எழுத்துக்களும் ஆயுத எழுத்துக்களுக்கும் அரை மாத்திரை. அதாவது குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. இதில் குறில் எழுத்துனா என்னென்ன? அ இ உ ஏ அதெல்லாம். நெட்டெழுத்துனா என்ன? ஆ இ உ அதெல்லாம். மெய் எழுத்துக்கள்னா என்ன? இக்குங்கிச்சு. ஆயுத எழுத்துனா அக்கு. ஆயுத எழுத்துக்கும் மெய் எழுத்துக்கும் அரை மாத்திரைன்னு கணக்கு பண்ணுறாங்க. முற்றாயுதம்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். முற்றாயுதம் அப்படின்னா என்னென்னா, குற்றெழுத்துக்கும் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கும் நடுவில், அதாவது இடையே வரும் ஆயுத எழுத்து முற்றாயுதம் ஆகும். அதாவது குற்றெழுத்துக்கும் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கும், வல்லினம்னா என்னது? கசட தபர, கசட தபரில் வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள், அந்த எழுத்துக்களுக்கும் குற்றெழுத்துக்கும் இடையில வரக்கூடிய எழுத்து முற்றாயுதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இடையில் வரக்கூடிய ஆயுத எழுத்து முற்றாயுதம்.
அவ் ப்ளஸ் கடிய, அ இவ் ப்ளஸ் கடிய, அதை வந்து நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா அக்கடிய, அதாவது நடுவில் அ இவ்வு ப்ளஸ் கடிய போட்டிருக்குது. அக்கு அ அக்கு கடிய அக்கடிய என்று அதை வந்து நம்ம புணர்ச்சி விகாரத்தால் அப்படி எழுதுவோம். அதுக்கு பேரும் முற்றாயுதம் தான். செய்வது அப்படிங்கிற சொல்ல பார்த்தோம்னா சில நேரத்தில் செய்யுள்ள வந்து அது ஒரு விகாரத்தால், செய்யுள் விகாரத்தால் செய்வது, அந்த வ பக்கத்தில் அக்கு வந்துடும். செய்வது செய்வத்து அப்படின்னு வரும். அப்போ அது ஒரு முற்றாயுதம். இப்போ நம்ம வல்லின எழுத்துக்களில் எப்படி முற்றாயுதம் வருது, எத்தனை இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வல்லின வகையால் வர முற்றாயுதம் மொத்தம் 6. புணர்ச்சி விகாரத்தால் வர முற்றாயுதம் 1. செய்யுள் விகாரத்தால் வர முற்றாயுதம் 1. இப்போ மொத்தம் 6 1 1, மொத்தம் 8 முற்றாயுதம் இருக்குது. அடுத்தது நம்ம அளபெடைனா என்னன்னு பார்ப்போம். செய்யுள்ள அளபெடைன்னு சொல்லுவாங்க. அளபெடைனா என்ன அப்படின்னா, ஒரு செய்யுள்ள ஓசை குறையும் பொழுது சீரும் தலையும் சிதைந்து இலக்கண குற்றம் உண்டாகும். அதாவது ஒரு செய்யுளை வாசிக்கும் போது ஓசை குறையும் போது அந்த அதில் இருக்கக்கூடிய சீர்தழை ரெண்டுமே சிதைஞ்சு போய் இலக்கண குற்றம் உண்டாகும். அதனை நிறைவு செய்வதற்காக ஒரு சொல்லின் முதல், இடை, கடை என்ற 3 இடத்திலும் நிற்கும் நெட்டெழுத்துக்கள் தமக்குரிய 2 மாத்திரை அளவை கடந்து ஒலிக்கும். அதாவது 2 மாத்திரையிலிருந்து 3 மாத்திரையாக ஒலிக்கும். நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கிறது என்பதை அறிவிப்பதற்கு அந்த இனமாகிய குற்றெழுத்து அதோட பக்கத்தில் வரும். வரி வடிவத்தில், அதாவது எழுத்தாக எழுதப்படும். நெட்டெழுத்துக்கு பக்கத்தில் அதோடைய இனமான குறில் எழுத்து எழுதுவாங்க. இதுக்கு பேர் தான் செய்யுள், அதாவது வந்து அளபெடை அப்படின்னு சொல்கிறது. செய்யுள்ள ஓசை குறையும் பொழுது சீரும் தலையும் சிதைந்து இலக்கணம் குற்றம் ஏற்படும். அந்த இலக்கண குற்றம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக, அதை நிறைவு செய்கிறதுக்காக ஒரு சொல்லுடைய முதல்லையோ இடையிலையோ இறுதியிலையோ, அதாவது முதல் இடை கடைன்னு சொல்லுவாங்க, இந்த 3 இடங்கள்லையும் எந்த நெட்டெழுத்து நிற்குதோ அந்த நெட்டெழுத்து தன்னுடைய அளவிலிருந்து 2 மாத்திரை அளவிலிருந்து கொஞ்சம் நீண்டு ஒலிக்கும். அந்த நீண்டு ஒலிப்பதை நமக்கு உணர்த்துறதுக்காக அந்த நெட்டெழுத்துடைய இனமான குற்றெழுத்து அது பக்கத்தில் எழுதுவாங்க. இப்போ ஆ அப்படின்னு வச்சுக்கோங்க, அ பக்கத்தில் இருக்கும். நம்ம ஆ அ அப்படின்லாம் உச்சரிக்கக்கூடாது, ஒரே ஆவை தான் நீட்டி உச்சரிக்கணும். ஈ அதுக்கு பக்கத்தில் இ, இனமான எழுத்தாக வரும். நெட்டெழுத்து கூட அதனுடைய இனமான குறில் எழுத்து பக்கத்தில் வந்து செய்யுள்ள இருக்க ஓசை குறையும் போது அதை சரிப்படுத்துறதுனால அதுக்கு பேர் அளபெடை ஆகும். அளபெடைனா எத்தனை வகைப்படும்? அளபெடை வந்து உயிரளபெடை, ஒற்றளபெடைன்னு ரெண்டு வகைப்படும். உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடைனா என்ன? உயிர் நெட்டெழுத்துக்கள் செய்யுளில் ஓசை குறையும் பொழுது ஓசையை நிறைப்பதற்காக அளவு எடுத்து, அதாவது நீண்டு ஒலிப்பது உயிரளபெடை ஆகும். அதாவது உயிர் நெட்டெழுத்துக்கள். உயிர் நெட்டெழுத்துக்கள்னா என்னது? உயிர் எழுத்துக்கள்னா அ, ஆ, இ, ஈ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் நெட்டெழுத்துனா உயிரில் வரக்கூடிய நெடில் எழுத்துக்கள், அதாவது ஆவண்ணா, ஈயண்ணா, உவண்ணா, ஏயண்ணா அதெல்லாம் இருக்கு இல்லையா? அது பெரிய ஆன்னு சொல்வீங்க இல்லையா? பெரிய ஆ, பெரிய ஈ, பெரிய உ, அது மாதிரி உயிர் நெட்டெழுத்துக்கள் செய்யுள்ள ஓசை குறையும் பொழுது ஓசையை நிறைப்பதற்காக அந்த அதோடைய இணை எழுத்துக்கள் பக்கத்தில் வரும். அதனால அதுக்கு பேர் உயிரளபெடை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம்னா, ஏரின் உழார். இப்போ வந்து எங்கே ஆவண்ணா வருது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். உழா, இல் ப்ளஸ் ஆ, அப்போ அங்கே ஆ வருது. அந்த ஆ பக்கத்தில் அதோடைய இனமான அ வருது. ஏரின் உழார். நல்லா இப்போ புரிஞ்சிருக்கும். உயிர் நெட்டெழுத்துக்கள் செய்யுள் ஓசை குறையும் பொழுது அதற்கு இனமான அந்த குறில் எழுத்தை பெற்று வருவது உயிரளபெடை ஆகும். உயிரளபெடை எத்தனை வகைப்படும்னு பார்ப்போம். உயிரளபெடை செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை, இது ஒன்று. ரெண்டாவது இன்னிசை அளபெடை, மூணாவது சொல்லிசை அளபெடை அப்படின்னு மூணு வகைப்படும். உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? மூணு வகைப்படும். செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, மூன்று வகையாக வரும். செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை இவற்றை எடுத்துக்காட்டோட இப்போ நம்ம பார்ப்போம். செய்யுளிசை அளபெடை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் பொழுது நெட்டெழுத்து தனக்குரிய 2 மாத்திரை அளவை காட்டிலும் நீண்டு, அதாவது 3 மாத்திரையா அளவா ஒலிக்கும். இதனை செய்யுளிசை அளபெடைன்னு சொல்லுவாங்க. இன்னிசை அளபெடைனா என்னன்னு பாருங்க. செய்யுளில் ஓசை குறையாத பொழுதும் இனிமையான ஓசையை தருவதற்காக ஒரு குற்றெழுத்து நெட்டெழுத்தாக நீண்டு அந்த நெட்டெழுத்து அளவெடுக்கும். இது இன்னிசை அளபெடையாகும். அதாவது செய்யுளிசை அளபெடைனா ஓசை குறையும் பொழுது நெட்டெழுத்து தனக்குரிய இனமான அந்த குறில் எழுத்தோட நீண்டு ஒலிக்கும். இன்னிசை அளபெடைனா என்னன்னா ஓசையெல்லாம் குறையாது. செய்யுளில் ஓசை குறையாத பொழுதும் இனிமை காரணமாக அந்த ஓசை, இனிமையான ஓசை தருவதற்காக ஒரு குற்றெழுத்து நெட்டெழுத்தாக நீண்டு ஒலிக்கும். அது இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னிசை அளபெடையில் குறில் நெடிலாகி அந்த நெடிலே அளபெடுக்கும். சொல்லிசை அளபெடை மூணாவது. செய்யுளில் ஓசை குறையாத போதும் சில சமயங்களில் ஒரு பெயர் சொல் அதனோடு தொடர்புடைய வினையெச்ச பொருள் தருமாறு மாற்றுவதற்காக அளபெடுத்து வருவது சொல்லிசை அளபெடையாகும். அதாவது செய்யுளில் ஓசை குறையும் பொழுது செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடைங்கிறது செய்யுளில் ஓசையாக குறையாத பொழுதும் இனிமையான ஓசையை தருவதற்காக வருவது. ஆனால் சொல்லிசை அளபெடை அப்படிங்கிறத என்னன்னு பார்த்தோம்னா, செய்யுளில் ஓசை குறையாத போதும் சில சமயத்தில் ஒரு பெயர் சொல் அதனுடைய தொடர்புடைய வினையெச்ச பொருள் தருமாறு மாற்றுவதற்காக அளபெடுத்து வரும். அதனால் இதுக்கு பேர் சொல்லிசை அளபெடை. அடுத்தது நம்ம உயிரளபெடை எவ்வாறு எழுதணும் அப்படின்னு பார்ப்போம். நெட்டெழுத்துக்களே அளபெடுத்து வரும். இதில் நெட்டெழுத்துக்கள் மட்டுமே அளபெடுத்து வரும். அவற்றிற்கு இனமான குற்றெழுத்துக்களை அந்த நெட்டெழுத்துக்களுக்கு பின்னால் அடையாளக்குறியாக எழுதுவோம். அ, ஆக்கு பக்கத்தில் அ, ஈக்கு பக்கத்தில் இ, ஊக்கு பக்கத்தில் உ, ஏக்கு பக்கத்தில் ஏ, ஐக்கு பக்கத்தில் இ, ஓக்கு பக்கத்தில் ஓ, ஔக்கு பக்கத்தில் உ. இவை இந்த மாதிரி இரண்டு எழுத்துக்களாக எழுதப்பட்ட போதும் மூன்று மாத்திரை உள்ள ஒரே எழுத்தாக தான் இதை உச்சரிப்போம் நம்ம. தலை முதலிய செய்யுள் உறுப்புகளுக்கு ஏற்றபடி ஓர் எழுத்தாக அல்லது இரண்டு எழுத்துக்களாக கணக்கிடப்படும். இன்னிசை அளபெடைக்கும் செய்யுளிசை அளபெடைக்கும் என்னென்ன வேற்றுமைகள்னு பார்ப்போம். செய்யுளிசை அளபெடைங்கிறது ஒரு சொல்லில் இயல்பாக உள்ள நெட்டெழுத்து அளபெடுத்து வரும். அளபெடை குறியை நீக்கினால் செய்யுளுடைய சீர்தலை முதலியன கெடும். செய்யுளிசை அளபெடையில் அந்த அளபெடுத்திருக்க அந்த எழுத்தை நீக்கிட்டோம்னா அதோடைய சீரு தலை எல்லாமே கெட்டு போகும். ஒரு சொல்லில் இயல்பாக உள்ள நெட்டெழுத்து அளபெடுத்து வரும். அளபெடை குறியை நீக்கினால், அதாவது அந்த பக்கத்தில் வரக்கூடிய அந்த இனமான அளபெடை குறியை நீக்கிட்டோம் அப்படின்னா, குற்றெழுத்தை நீக்கிட்டோம்னா செய்யுள்ள ஓசையும் தலையும் கெடும். இதுக்கு பேர் செய்யுளிசை அளபெடை. இன்னிசை அளபெடைனா என்னன்னு பார்ப்போம். சொல்லில் இயல்பாக உள்ள குற்றெழுத்துக்கள் நெட்டெழுத்துக்களாக முதலில் மாறுபடும். பின்னர் அந்த நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கும். அளவெடுக்காமல் இருந்தாலும் செய்யுளில் சீர்தலை கெடாது. அதாவது இன்னிசை அளபெடையில் ஓசை குறையாது. அந்த நெட்டெழுத்து நெட்டெழுத்தும் அதோட குறிலெழுத்தும் இனமாக வரும்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த இந்த ஓசையை நீட்டிக்கிறதுக்காக வரக்கூடிய அந்த எழுத்தை எடுத்துட்டாலும் இங்கே வந்து பொருள் சரியாக வரும். அது செய்யுள்ள சீரும் தலையும் கெடாமல் வரும். அதனால இன்னிசை அளபெடை அப்படிங்கிறது சொல்லில் இயல்பாக உள்ள குற்றெழுத்து நெட்டெழுத்தாக முதலில் மாறுபட்டு வரும். பின்னாடி அந்த நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கும். அந்த நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கும் போது அளபெடுக்காமல் இருந்தாலும், அதை பக்கத்தில் அதோடைய குறில் எழுத்துக்கள் வராமல் இருந்தாலும் செய்யுள்ள சீரும் தலையும் கெடாது. இதுதான் செய்யுளிசை அளபெடைக்கும் இன்னிசை அளபெடைக்கும் உள்ள வேற்றுமை. ஒற்றளபெடையின் இலக்கணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். செய்யுளின் ஓசை குறையும் பொழுது தனி குறிலை அல்லது குறில் இணையை அடுத்து வரும் ஒற்றெழுத்து அளபெடுத்து ஓசையை நிரப்பும், சீர்தலை சிதையாமல் காக்கும். ஒற்றெழுத்து அளபெடுத்து ஒலிப்பதால் ஒற்றளபெடை என்று கூறுவர். அதாவது செய்யுள்ள ஓசை குறையும் பொழுது தனிக்குறிலை, தனி குறில்னா என்னது? அ இ உ, அதான் குறில் இணை. குறில் இணைனா குறில் எழுத்துக்களே இணையாக வரக்கூடியது பக்கத்தில் பக்கத்தில். அடுத்து வரும் ஒற்றெழுத்து, அந்த குறில் இணைக்கோ தனி குறிலுக்கோ அடுத்து வரக்கூடிய ஒற்றெழுத்து, புள்ளி வச்ச எழுத்து, மெய்யெழுத்து, ஒற்றெழுத்து அளவெடுத்து ஓசையை நிரப்பும். அந்த நேரத்தில் சீர்தலை சிதையாமல் காக்கும். ஒற்றெழுத்து அளபெடுத்து ஒலிப்பதால் ஒற்றளபெடை என்று இதுக்கு பேர். முதல் நம்ம பார்த்ததெல்லாம் செய்யுள்ள ஓசை குறையும் பொழுது அளபெடுப்பது செய்யுளிசை அளபெடை. இன்னிசை அளபெடைங்கிறது செய்யுளில் ஓசை குறையாத பொழுதும் இன்னிசை காரணமாக அளபெடுத்து வருவது இன்னிசை அளபெடை. ஆனால் இப்போ வந்து நம்ம செய்யுளிசை அளபெடையில் என்ன பார்க்குறோம்னா, நிரப்பும் பொழுது சீர்தலை சிதையாமல் வரும், ஒற்றெழுத்து அளபெடுத்து ஒலிப்பதால் ஒற்றளபெடை அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இனி தொடர்ச்சியை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்த்ததெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல வந்து உயிரெழுத்துக்களுடைய இணை எழுத்துக்களை பார்த்தோம், மெய் எழுத்துக்களில் இணை எழுத்துக்களை பார்த்தோம், மாத்திரைனா என்னன்னு பார்த்தோம், எந்தெந்த எழுத்துக்கு எவ்வளவு மாத்திரைன்னு பார்த்தோம், முற்றாயுதம்னா என்னன்னு பார்த்தோம், அப்புறம் அளபெடைனா என்னன்னு பார்த்தோம், அளபெடையில் எத்தனை வகை இருக்குன்னு பார்த்தோம், உயிரளபெடைனா என்னன்னு பார்த்தோம், உயிரளபெடையில் எத்தனை வகைகள்னு பார்த்தோம், செய்யுளிசை அளபெடைனா என்னன்னு பார்த்தோம், இன்னிசை அளபெடைனா என்னன்னு பார்த்தோம், சொல்லிசை அளபெடைனா என்னன்னு பார்த்தோம், உயிரளபெடையை எப்படி எழுதணும்னு பார்த்தோம். அடுத்த பகுதியில் நம்ம தொடர்ச்சியாக போவோம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.